ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்பயாச்சும் புது பாத்திரம் வாங்கிட்டாலே அது மேலே பார்த்தோன்னா ஸ்டிக்கர் எல்லாமே வருங்க. அந்த ஸ்டிக்கர் எடுக்கிறது ரொம்ப நம்ம சிரமப்பட்டு ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணுவோம். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணாமல் இது போல் ஸ்டிக்கர் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப கம்மி ஸ்பீடில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பாக்ஸ் மூடியை மட்டும் கலத்திருக்கேன். அந்த ஸ்டிக்கர் எதுக்கு நேராக இருக்கோ அதுக்கு நேராக நீங்கள் இந்த நெருப்பு மேலே லைட்டாக நீங்கள் சூடு பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் மூடியை நீங்கள் எடுத்துக்கலாம். மூடியை எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. ஸ்பூன் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் மேலே ஓரங்கள் லைட்டாக நீங்கள் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிக்கரை கையால் எடுத்து விட்டாலே அழகாக ஈஸியாக ஸ்டிக்கர் ஃபுல்லாக வந்துருங்க. ஸ்டிக்கர் இருந்த இடமே தெரியாது, அந்தளவுக்கு ஸ்டிக்கர் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இப்போ இந்த மூடியை நம்ம சைடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. பாக்ஸ் நேராக ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிக்கர் நெருப்பு மேலே படுற மாதிரி லைட்டாக நீங்கள் காமிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு லைட்டாக நீங்கள் ஸ்டிக்கர் எடுத்துட்டாலே ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு டைம் நீங்கள் தண்ணியில் ஒரு டைம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டிக்கர் இருந்த இடமே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் கோல்கேட் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. பாருங்க, நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அந்த தேங்காய் எண்ணெய் கோல்கேட் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன பீஸ் துணி நீங்கள் எடுத்துக்கலாங்க. நல்லா துணி எடுத்துக்கோங்க. இந்த துணியை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக நீங்கள் ஃபோல்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் நீங்கள் கோல்கேட் நல்லா எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் எடுத்து விட்ட பின்னாடி நம்ம வீட்டில் சுவிட்ச் பாக்ஸில் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப அழுக்கு பெயிண்ட்டு எல்லாமே இருக்குங்க. இது எல்லாம் போகிறதுக்கு இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோல்கேட்டை நீங்கள் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி டிப் பண்ணிவிட்டு இந்த சுவிட்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது அழுக்கு அதுக்கப்புறம் பெயிண்ட் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த சுவிட்ச் பாக்ஸில் எல்லா அழுக்குமே போயிட்டு அதுக்கப்புறம் சுவிட்ச் பாக்ஸு பார்க்க ரொம்ப புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம சுவிட்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னுட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் கோல்கேட் ஃபுல்லாகவே நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுத்த பின்னாடி ஒரு வாட்டி நீங்கள் லைட்டாக கொஞ்சம் போல் மட்டும் தேங்காய் துணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி லைட்டாக நீங்கள் தொடச்சி எடுத்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் நல்லா மின்னுங்க.
இது போல் உங்கள் வீட்டில் சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக எந்த வித லிக்விட் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சுவிட்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சுவிட்ச் பாக்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி சுவிட்ச் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ளக்கு ஃபுல்லாக கழட்டி வச்ச பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுரக்காய் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் சுரக்காய் வாங்கிட்டு வந்தாலே கொஞ்சம் பெருசாக தாங்க வாங்குவோம். அதில் நம்ம பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கும்போது ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக சுரக்காய் எல்லாமே கெட்டு போயிடுங்க. ஃபஸ்ட் நம்ம சுரக்காயை நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த இடம் ஃபஸ்ட் நம்ம அழுகாமல் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் காஞ்சியும் போகாமல் பார்த்துக்கணுங்க. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் உள்ளங்கையில் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி இடத்துல சுரக்காய் மேலே எண்ணெய் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுறணுங்க. இது போல் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி இந்த சுரக்காய் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு நல்ல கவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. கவர் நீங்கள் எடுத்துட்ட பின்னாடி இந்த சுரக்காய் இருக்கு இல்லையா, இந்த சுரக்காய் நீங்கள் கவருக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கவரை நல்லா நீங்கள் ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த சுரக்காய் கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்பவும் போல் நம்ம ஸ்டோர் பண்ணுங்கன்னா ரொம்ப நாளைக்கு சுரக்காய் வாடியும் போகாது, அழுகியும் போகாது, காஞ்சுமே போகாதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே வைங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் முட்டை செஞ்சுட்டு முட்டை ஓடு ஃபுல்லாகவே கீழே தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த முட்டை ஓட கீழே தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாருக்குள்ளே இந்த முட்டை ஓடுகள் ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு எந்த அளவுக்கு பவுட்ரு அரைக்க முடியுமோ நம்ம அந்த அளவுக்கு பவுட்ரு அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா பவுட்ரு அரைச்சிட்டு வந்தாச்சு. மூடியை நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த முட்டை ஓடு பவுட்ரு இருக்கு இல்லையா, இந்த முட்டை பவுடரை நீங்கள் ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக நம்ம மிக்ஸி ஜாருக்குள்ளே முட்டை ஓடு போட்டு அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்ஸி ஜாரு உள்ளுக்குள்ளே பிளேட்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே சரியாக அரைப்படாதுங்க. அந்த மாதிரி அரைப்படாமல் இருந்துச்சுன்னா இது போல் முட்டை ஓடு போட்டு நல்லா நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜார் மூடியை நீங்கள் ரெண்டுமே கழுவிட்டு அதுக்கப்புறம் மசாலா பொருள் நீங்கள் எதுவும் அரைச்சாலும் சரிங்க, பிளேடு நல்லா அரைச்சி கொடுக்கும். பிளேடு நல்லா ஷார்ப்பாகவும் இருக்கும். அதுக்காக தாங்க முட்டை ஓட போட்டு நான் அரைக்க சொன்னேன். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் முட்டை ஓடுற பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அதை பூச்செடிக்கு தண்ணி நனைச்சி நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா பூச்செடியுமே நல்லா வளரவும் செய்யுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் சந்தையில் வந்து பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தாலே கவரில் போட்டு அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பச்சை மிளகா நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பச்சை மிளகா பழுத்து போயிடுங்க. அந்த மாதிரி பச்சை மிளகா பழுத்து போகாமல் இருக்க ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பச்சை மிளகா ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு பச்சை மிளகா காம்பு ஃபுல்லாகவே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பச்சை மிளகா காம்பு ஃபுல்லாகவே நம்ம எடுத்தாச்சுங்க. இந்த பச்சை மிளகா நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். பச்சை மிளகா நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸுக்குள்ளே நம்ம க்ளீன் பண்ணி வச்ச பச்சை மிளகா ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இது மேலால் நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் பச்சை மிளகா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கலக்கும்போது மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா மேலே எல்லா பக்கம் படுங்க. இந்த மாதிரி படும்போது பச்சை மிளகா ரொம்ப நாளைக்கு பழுத்தும் போகாது, கெட்டுமே போகாது. ஒரு மாதம் ஆனாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலக்கியாச்சு. அதுக்கப்புறம் மூடி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்பவும் போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போ வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணாலே ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக அந்த வேர்க்கடலேருந்து ஒரு மாதிரி எண்ணெய் தன்மை வருங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக வேர்க்கடலை எல்லாமே ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துருங்க. அந்த மாதிரி கசப்பு தன்மை வராமல் இருக்க, எண்ணெய் தன்மை வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் நம்ம தேங்காய் ஓடலாம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் ஓட சில்ல சில்ல சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அந்த தேங்காவோட வேர்க்கடலை உள்ளுக்குள்ளே வச்சு நீங்கள் எப்பவும் போல் மூடி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கசப்பு தன்மை வராது, எண்ணெய் வாடை எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.